ரீசெண்டா நடந்த ரிலையன்ஸோட ஏஜிஎம்ல அதோட சேர்மன் முகேஷ் அம்பானி அவங்களோட டெலிகாம் சர்வீஸ் ப்ராடக்டான ஜியோவை தனியா லிஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. அது ஐபிஓவா ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல மார்க்கெட்ல வரும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. இது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஷேர் வச்சிருந்த ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு அறிவிப்பு தான். ஏன்னா இந்த ஜியோ வந்து டெலிகாம் செக்டர்ல ஒரு பெரிய பிளேயரா இருக்காங்க. ஏர்டெல் அண்ட் ஜியோ ரெண்டு பேர் தான் வந்து ஒரு டெலிகாம் செக்டர்ல மேஜர் பிளேயர்ஸா இருக்காங்க. இந்த ஜியோ வந்து தனியா லிஸ்ட் ஆச்சு அப்படின்னா அதோட வேல்யூ மட்டுமே ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ்க்கு மேல இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இவ்வளவு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமும் ஃப்ரைடே க்ளோசிங்ல ரிலையன்ஸ் வந்து ரெண்டு பர்சன்ட் கரெக்டா இருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஆல்ரெடி ரிலையன்ஸ் ஷேர் வச்சிருக்கவங்களுக்கு இதனால என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பத்தி இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல கிளாரிட்டி இல்லை. ஏன்னா டிமெர்ஜ் ஆக போதா, எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்க போதாங்கிறத பத்தி அவர் எதுவுமே சொல்லல. இது ஒரு எக்ஸாம்பிளோட பார்த்தோம் அப்படின்னா, ஐடிசி அவங்களோட ஹோட்டல் பிசினஸை வந்து தனியா பிரிச்சு லிஸ்ட் பண்ணாங்க. அப்ப அந்த அனௌன்ஸ்மெண்ட்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க ஐடிசில பத்து ஷேர் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐடிசி ஹோட்டல்ல ஒரு ஷேர் கிடைக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸிஸ்டிங் ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு என்ன கெயின் அப்படிங்கிறத பத்தி டைரக்டா அவர் அனௌன்ஸ் பண்ணல அப்படிங்கிறதுனால ஷேர் வச்சிருந்தவங்களோட டிசப்பாயின்மெண்ட் தான் ரெண்டு பர்சன்ட் அந்த ஷேர் வந்து கரெக்ட் ஆனதுக்கான காரணமா இருக்கு.